அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நான் உங்களுக்கு பேசலான் இருக்கேன். எதை குறித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழக அரசு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதில் மானிய கோரிக்கை நிறைய வந்து அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு விளக்கி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு விஷயத்தை வந்து பேசும்போது சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியில் வந்துச்சு. என்னன்னா, இனிமே தமிழகத்தில் குடியிருப்பு பகுதிகளில் கட்டப்படும் வீடுகளுக்கு வீடு கட்டுவதற்கான அனுமதி தேவை கிடையாது. ஒரு வீடை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த முடிக்கப்பட்ட சான்றும் வாங்குவதற்கு தேவை கிடையாது அப்படின்னு அமைச்சர் அறிவிச்சிட்டாரு. இனிமே நம்ம வந்து கட்டடம் கட்டுவதற்கான அனுமதி நம்ம வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆகவே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு பொதுமக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பகிரப்பட்டது. எனக்கும் கூட வாட்ஸ்அப்ல வந்து பகிரப்பட்டது. நான் யோசிச்சேன், என்னடா அது, கட்டிடம் கட்டுவதற்குன்னு ஒரு ரூல் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைப்பிரிவில் வீடு கட்டுறாந்தா ஒரு லே அவுட் போடுறதுக்கு ஒரு ரூல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுவதற்கு இவ்வளோ ஒரு வீடு கட்டும்போது என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கு. இந்த ரூலை உடனே எப்படி வந்து பிரேக் பண்ண முடியும்? பிரேக் பண்ணி கண்டிப்பாக அறிவிப்பு வெளியிடுவதற்கான வாய்ப்பு சாத்தியமே இல்லை. அப்படி பிரேக் பண்ணாங்கன்னா ஏகப்பட்ட வருவாய் இழப்பு நம்முடைய அரசுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மக்களும் கண்ணா பின்னான்னு தான் இஷ்டப்பட்ட இடத்துல வீடை கட்டி வசிச்சு ஆரம்பிச்சிருவாங்களே. நீர்நிலையில இருக்காங்கன்னு வச்சுங்களேன், கட்டிட அனுமதியை உனக்கு வாங்க தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் இஷ்டத்துக்கு நீர்நிலை வீடு கட்டிக்குவேன். அதே மாதிரி இன்னொருத்தவங்க இடத்துல போய் வாங்கி வீடு கட்டிவிட்டு என் வீடு தான் என் நிலம் தான் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்களே. இப்போ இது வந்து சரியான முறைமை மாதிரி தெரியல, அமைச்சர் உண்மையிலே இந்த மாதிரி தான் சொன்னாரா அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்கு இருந்தது. அதை நம்ம தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம நண்பர்களுக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கா நான் வந்து கால் பண்ணி எங்கள் அமைச்சர் பேசணும் இந்த மாதிரி உண்மையா அப்படின்னு சொல்லி நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். ஒரு சில பேர் அதை பற்றி தெரிஞ்சு கருத்து சொன்னாங்க. ஒரு சில பேர் அப்படியா அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேள்வி கேட்டாங்க. அந்த மாதிரி சூழல் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இன்றைக்கு காலையிலேருந்து இது சம்மந்தமாக வந்து தேடல் ஆரம்பித்தேன். அப்போ அமைச்சர் பேசின அந்த ஒரு வீடியோவே வந்து நமக்கு கிடைச்சது. அவர் மிக தெளிவாக தான் பேசியிருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒற்றை சாளர முறையில வந்து வீடு கட்டுவதற்கான அனுமதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு இலகுபடுத்தியிருக்கேன். அதாவது அதற்கென்று ஒரு இணையதளத்தை வந்து துவங்கி அந்த இணையதளத்துல நீங்க எளிமையா பதிவு செய்து நீங்க எல்லா இடத்துலையும் போய் வீடு கட்டுவதற்கான அப்ரூவல் வாங்குவதற்கோ இல்லை பிளான் ஒருத்தர் போய் இன்ஜினியரை பார்த்து அவர்கிட்ட இருந்து ஒரு பிளான் அப்ரூவல் வாங்கிட்டு வந்தோம், இல்லை நீங்க ஊராட்சினா ஊராட்சிட்டு போய் செயலாளரை பார்த்து நேரடியாக பார்த்து பட்டா பத்திரம் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம், இப்படி நீங்க அலைஞ்சிட்டு இருக்க தேவை கிடையாது.
ஒரே இடத்துல இருந்து உங்களுக்கான அனுமதி, அதாவது நீங்க கட்டடம் கட்ட போறங்கிற விஷயத்தை கண்டிப்பா பதிவு பண்ணி தான் ஆகணும். ஆனா அப்ரூவல் வாங்கிக்கிட்டு தான் கட்டடம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து உங்களுக்கு விலக்கு. ஆனா நீங்க வீடு கட்ட போற விஷயத்தை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணி ஆகணும். அந்த பதிவு பண்ணக்கூடிய விவரத்தை தான் உங்களுக்கு நாங்க எளிமையாக்கியிருக்கோம் அந்த விஷயத்த அப்படின்னு அமைச்சர் பேசும்போது மிக தெளிவா சொன்னார். ஒற்றை சாளர முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னாரு. ஒற்றை சாளர முறை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ ஒரு வெளிநாட்டு கம்பெனி நம்ம நாட்டுல வந்து முதலீடு செஞ்சு ஒரு கம்பெனி நடத்த நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு அமெரிக்காவில இருந்து ஒரு பிஸ்கட் கம்பெனியா வரான். பிஸ்கட் கம்பெனி வந்து இங்க நம்முடைய தமிழகத்துல வந்து அவன் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இங்க நிறைய துறைகள்கிட்ட அவன் அனுமதி வாங்க வேண்டிய தேவை இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 40 துறைகள்கிட்ட அவன் அனுமதி வாங்கணும். சுற்றுச்சூழல் துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு வழங்கல் துறை, இப்படி பல துறைகள்கிட்ட அவன் அனுமதி வாங்கணும். மருத்துவத்துறை, இப்படி பல துறைகள்கிட்ட அனுமதி வாங்கி தான் அவன் இந்த தொழிலை வந்து இங்க பண்ணணும். அப்படி பல இடங்களுக்கு அவன் அந்த அனுமதி ஒவ்வொரு ஆபீஸா அவன் ஏறி இறங்கி போய் அந்த அனுமதியை வாங்கி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிரும். அப்படிப்பட்ட அந்த தொழில் செய்வதற்கான ஒரு வசதியை இலகுவாக்கி கொடுக்கணும் அப்படின்னா ஒரே இடத்துல ஒரே இணையதளத்துல இப்ப 40 துறைகளுக்கும் நீங்க ஒரே இடத்துல உட்கார்ந்து விண்ணப்பிச்சு நீங்க என்ன பண்ணணும்னா எல்லாருடைய அப்ரூவலையும் நீங்க என்ன செய்யணுமோ ஒரே இடத்துல பெற்றுக்கொண்டு கம்பெனியை சீக்கிரம் ஒரு வருஷத்துல முடிய வேண்டிய வேலையை ஒரு மாசத்துல முடிச்சு நீங்க கம்பெனியை ரன் பண்றதுக்கு வெளிநாட்டுக்காரனுக்கு எப்படி நம்ம இங்க அனுமதி கொடுக்கறதுக்கான ஒரு முறையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதுதான் ஒற்றைச்சாளர் முறை. ஸோ அங்கங்க அலைய தேவையில்லை, எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்துச்சுட்டு உங்களுக்கு ஒரே வேலையா முடிச்சு கொடுக்குறது, அதான் ஒற்றைச்சாளர் முறை. அதைத்தான் அமைச்சர் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து அங்கங்க போயிட்டு நீங்க அனுமதி வாங்கணும், பிளான் அப்ரூவல் வாங்கணும், இன்ஜினியரை பார்க்கணும், அது இதுன்னு சொல்லி நீங்க அலைய தேவையில்லை. நீங்க எல்லா ஆவணத்தையும் ஒரே இடத்துல வச்சு நீங்க ஒரே இடத்துல அப்ரூவ் நீங்க வந்து அப்ளை பண்ணி விட்டுவிட்டு நீங்க கட்டிடத்திற்கான அனுமதி நீங்க அங்க போய் வாங்க தேவையில்லை. அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அனுமதி ஜென்ரேட் ஆயிரும். நீங்க முடிவு சான்று வாங்க தேவை கிடையாது. அதுவுமே நீங்க கட்டடம் கட்டுவதற்கான உங்களுக்கான அப்ரூவல் ஆயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அனுமதி கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்க அந்த சான்று வாங்குற அவசியம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு மிக இலகுவாக்கி நாங்க கொடுத்துருக்கோம். ஒற்றை சாளர முறையில இதை கொடுக்கறதுக்கான முயற்சியை பண்ணியிருக்கோங்கிறத அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. வேணா ஒரு முறை அமைச்சர் பேசுனதை நீங்க கேட்டுட்டு வாங்க.
ஒற்றைச்சாளர முறையில் கட்டட அனுமதி வழங்குவதை எளிமைப்படுத்தி இணையதளம் வாயிலாக அதிகபட்சம் 2500 சதுர அடி பரப்பளவு கொண்ட மனையிடத்தில் 3500 சதுர அடி கட்டட பரப்பளவிற்குள் கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு தரைத்தளம் அல்லது தரைத்தளம் மற்றும் முதல் தளம் உடனடியாக பதிவு செய்து சுய சான்றிதழ் மூலமாக பொதுமக்கள் கட்டட அனுமதி பெறுவதற்கு புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். மேலும் அவ்வாறு உடனடி பதிவு செய்யப்படும் கட்டடங்களுக்கு கட்டட அனுமதி மற்றும் பணிமுடிவு சான்று பெற தேவை இல்லை.
ஓகே, இப்போ நீங்க கேட்டிருப்பீங்க அவர் என்ன பேசினாருங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிக இலகுவாக்கி கொடுக்க போறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதுல செய்தி பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பகிரப்படுகிற செய்தியில ஒரு உண்மைத்தன்மை இல்லை. ஆகவே நீங்க மக்கள் யாரும் வந்து அதை பெருசா வந்து நீங்க நம்ப தேவை கிடையாது. எனக்கு வந்த ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கலாம்னு இருக்கிறேன். இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், நீங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. எனக்கு வாட்ஸ்அப்ல வந்த செய்தி, தமிழகத்துல கட்டிட அனுமதி இனி தேவை கிடையாது அப்படிங்கிறதான் தலைப்பு. முதல் தள வீடுகளுக்கு கட்டிட அனுமதி தேவையில்லை. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதுல 2500 சதுர அடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு கட்டிட அனுமதி மற்றும் பணி முடிவு சான்று பெற தேவையில்லை என அறிவித்தார். அது உண்மைதான். இந்த அறிவிப்பு மாநிலத்தில் வீடு கட்ட விரும்பும் பொதுமக்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதன் மூலம் வீடு கட்டுவதற்கான செலவு மற்றும் நேரம் குறைவதுடன் அனுமதி பெறுவதற்கான சிக்கல்களும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2500 சதுர அடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு கட்டிட அனுமதி தேவையில்லை, பணி முடிவு சான்று பெற தேவையில்லை. இந்த அறிவிப்பு 2024-25 ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுவதற்கான செலவு குறையும், வீடு கட்டுவதற்கான நேரம் குறையும், அனுமதி பெறுவதற்கான சிக்கல் குறையும், பொதுமக்கள் எளிதாக வீடு கட்ட முடியும். இதோட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா, நிதியமைச்சர் இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சொல்றதாக கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. இது வீடு கட்ட விரும்பும் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் மாநிலத்துல வீட்டு வசதி திட்டம் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்துல தற்போது 2500 சதுரடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு கட்டிட அனுமதி பெறுவது கட்டாயமாகும். இதற்காக பொதுமக்கள் பல்வேறு அலுவலகங்களுக்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும். இது ஒரு நீண்ட மற்றும் சிக்கலான செயல்முறையாக இருக்கிறது. இந்த சிக்கலை தீர்க்கும் வகையில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு 2500 சதுரடி வரை கட்டப்படும் குடியிருப்புக்கு கட்டுமான கட்டிட அனுமதி தேவையில்லை என அறிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்தி என்பது 100% உண்மைதான். ஆனா இன்னும் கூடுதலாக மக்கள் மத்தியில் அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருந்தா மக்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்திற்கான விதிமுறைகள் பிரேக் பண்ணல. நீங்க கட்டிடம் கட்டுவதற்கான அந்த அனுமதி வாங்குகிற இந்த சேவையை உங்களுக்கு இலகுவாக்கி கொடுத்துருக்காங்க. அங்கிருந்து அலைய தேவையில்லை. ஒரே இடத்துல ஒற்றைச்சாளர முறையில நீங்க வந்து கட்டடம் கட்டுகிற அந்த விஷயத்தை நீங்க ஒரே இடத்துல இருந்து நீங்க உங்களுக்கான அனுமதியை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வரி விதிப்பு முறையை பத்தி வந்து தெளிவுபடுத்தலை. வரி விதிப்பு முறை இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சியிலும் பாத்தீங்கன்னா தரைத்தளத்துல அதே மேல் பொருளை கட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 ரூபாயில இருந்து 10 ரூபா அந்த மாதிரி போடுறாங்க. இதை குறித்து இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்படவே இல்லை. அது ஏப்ரல் 1ஆம் தேதியில தான் இந்த திட்டம் விரிவுபடுத்துற திட்டம் அமுல்படுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அமுல்படுத்துறதுக்கு முன்னாடி நிச்சயமா இதை குறித்து தான் ஒரு விரிவான அறிக்கையை வந்து அமைச்சர் வெளியிடுவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா ஊராட்சினா இந்த நடைமுறை, நகராட்சி பேரூராட்சி மாநகராட்சினா இந்த நடைமுறை அப்படிங்கிறத கண்டிப்பா வரக்கூடிய ஜியோல மிக தெளிவா வந்து அமைச்சர் சொல்லிடுவாங்க. ஆகவே மக்கள் வீடு கட்ட நினைக்கக்கூடிய மக்கள் இங்க குழப்பத்துல இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இந்த வீடு கட்ட போறேன் அப்படின்னு நம்ம என்ன பிளான் சொல்றோமோ அந்த பிளான்ல தான் இன்ஜினியர் வந்து போட்டு கொடுப்பாரு. டக்குனு பிளான் அப்ரூவல் வாங்கி கூடாது. நம்ம ஊராட்சியிலையோ இல்லை மற்ற இடங்களையோ நம்ம வந்து பிளான் அப்ரூவல் வாங்குற மாதிரி சூழல் இருந்துச்சு. இனிமே அப்படி கிடையாது. என்னன்னா ஒரு வீடு வந்து ரூலை பிரேக் பண்ணி மேப் வந்து இன்ஜினியர் போடுறாரு அப்படின்னா இன்ஜினியரோட உரிமத்தை ரத்து பண்ணி விட்டுருவாங்க. அவர் அரசாங்க இன்ஜினியரா பதிவு பண்ணியிருக்காருன்னா அந்த உரிமத்தை ரத்து பண்ணி விட்டுருவாங்க. ஆகவே அதுல வந்து முறைகேடு இனிமேல் நடக்காது. இன்ஜினியர் வந்து மிக சரியா நீங்க 200 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டிட்டீங்கன்னா 200 ஸ்கொயர் ஃபீட் தான் கரெக்டா போடுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்ல போட்டுட்டு நீங்க 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து பிளான் அப்ரூவல் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் கிடைக்காது. அந்த ரூலை வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் படுத்திருக்காங்க. இன்ஜினியர் வந்து ஒருத்தர் வீடு கட்ட வர்றாருன்னா அவருடைய பட்டா பத்திரம், அவர் எவ்வளவு அகலத்துல வீடு கட்ட போறாரு, உண்மையிலேயே அவர் கட்ட போறாராங்கிற விஷயத்தெல்லாம் கரெக்டா கேதர் பண்ணி அவர் மேப்பு போட்டு கொடுத்தா அவரோட பதவி தப்பிக்கும். இல்லைன்னா அரசுகிட்டேருந்து பதிஞ்ச அந்த பதிவு செய்யப்பட்ட இன்ஜினியருங்கிற அந்த உரிமத்தை ரத்து பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இதை வந்து கிடுக்குப்பிடி போட்டிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி இந்த ரூல் பிரேக் ஆகலை, அதை மனசுல வச்சுக்கிறேங்க. நம்ம பட்டா பத்திரம் இதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம வந்து இருந்தாதான் வீடு கட்ட முடியும். அந்த ரூல்ல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே நம்ம கட்டடத்துல வீடு கட்டிக்கலாம், ஜாலி சந்தோஷம் மகிழ்ச்சின்னு யாரும் நீங்க வந்து இருக்க தேவை கிடையாது. கட்டிடம் கட்டுவதற்கு அங்கங்க அலையாம நீங்க வந்து ஈஸியான முறையில கட்டடம் கட்டுவதற்கு என்ன வழிமுறையோ அதை உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு வந்து அரசாங்கம் பண்ணி கொடுக்கறதா அமைச்சர் சொல்லியிருக்காரு. கூடுதல் விவரம் வந்து வரும்போது நிச்சயம் அதை குறித்து இன்னும் தெளிவுபடுத்த உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ ஒற்றைச்சாளர முறை அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை குறித்து ஒரு தெளிவு பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.